अपगदमदमानैः अन्तिमोपायनिष्ठैः अधिगतपरमार्थैः अर्थकामानपेक्षैः निखिलजनसुहृद्भिर्निर्जितक्रोधलोभैः वरवरमुनिभृत्यैरस्तु मे नित्ययोगः. श्रीशैलेशदयापात्रम् धीभक्त्यादिगुणार्णवम् यतीन्द्रप्रवणम् वन्दे ரம்யஜாமாதரம் முனிம். மணவாள மாமுனிகளின் அறுநூத்தி ஐம்பதாவது திருநக்ஷத்திர மகோத்சவத்தை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். எம்பெருமானாருடைய ஆயிரமாவது ஆண்டை இரண்டு வருடங்களுக்கு முன்புதான் நாம் விமர்சையாக கொண்டாடி நின்னோம். ஆனால் அதை காட்டிலும் இப்பொழுது மாமுனிகளின் அறுநூத்தி ஐம்பதாவது வருஷத்தை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஏனென்றால் எம்பெருமானாரை காட்டிலும் மாமுனிகள் நம் நம்முடைய தர்சனத்தை வளர்த்ததில் அதிக பங்கு உண்டு. எப்படி என்னால் எம்பெருமானாருக்கு முன்பிருந்த ஆச்சாரியர்கள் பெரிய நம்பி ஆளவந்தார், இவர்கள் நம்முடைய தர்சனத்தை வளர்த்து கொடுத்தார்கள். இவர்களுடைய துணை கொண்டு எம்பெருமானார் நம்முடைய தர்சனத்தை நன்றாக ஸ்தாபித்தார். ஆனால் மணவாள மாமுனிகளோ அப்படி அல்ல. எம்பெருமானாரை காட்டிலும் மாமுனிகள் நம்முடைய தர்சனத்தை மிகவும் பிரயத்தனப்பட்டு வளர்த்து கொடுத்தார். மாமுனிகளுக்கு முன்பிருந்த ஆச்சாரியர்கள், அதாவது பிள்ளைலோகாச்சாரியர், அவருடைய காலத்திலே உழுக்கான் படையெடுப்பு. அதனாலே நம்பெருமாள் நாற்பத்தெட்டு வருட காலங்கள் வெளி பிரதேசங்களிலே எழுந்தருளியிருந்தார். திருவரங்கத்திலிருந்த அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களும் நாள் திசையும் சென்று ஆங்காங்கே எழுந்தருளி இருந்தார்கள். மாமுனிகள் வந்த பிறகுதான் அவர்களையெல்லாம் வரவழைத்து திருவரங்க திருப்பதியை வளர்த்து நம்பெருமாளுடைய கைங்கரியங்களெல்லாம் மீண்டும் ஏற்படுத்தி இந்த திருவரங்கன் திருமுத்தத்தா திருமுத்தத்தை முழுவதுமாக திருத்தி பணி கொண்டார். நம்முடைய தர்சனத்தையும் மீண்டும் ஸ்தாபித்தார். ஆகையாலே எம்பெருமானாரை காட்டிலும் மணவாள மாமுனிகளுக்கே அதிக பங்கு. அதனால்தான் அவரை நாம் கொண்டாடி நிற்கிறோம். நித்தியமும் அவருடைய வாழி திருநாமங்களையும் அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூத்தாண்டிரும் என்று இந்த பாசுரத்தை நாள்தோறும் நாம் அனுசந்தித்துக் கொண்டே வருகிறோம். ஆகையால் தான் இந்த மாமுனிகளின் அறுநூத்தி ஐம்பதாவது திருநக்ஷத்திர உற்சவத்தை நாம் வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டு வருகிறோம்.
இந்த சந்தர்ப்பத்திலே மாமுனிகளின் வைபவங்களையும் அவர் அருளி செய்துள்ள கிரந்தங்களினுடைய பெருமைகளையும் நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த காலத்திலே மாமுனிகளை ரட்சித்து அவருக்கு அந்தரங்க கைங்கரியங்களை எல்லாம் செய்து கொண்டு வாழ்ந்தவருடைய வைபவங்களையும் நாம் இப்பொழுது அனுபவித்தே தீர வேண்டும். ஆகையால் தான் மணவாள மாமுனிகளும் அஷ்டதிக்கஜங்களும் என்கிற தலைப்பிலே நாம் இப்பொழுது அனுபவிக்க உள்ளோம். மணவாள மாமுனிகளுக்கு எத்தனையோ பிரதான சிஷ்யர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களை காட்டிலும் மிகவும் பிரதானமாக விளங்கக்கூடியவர்கள் எட்டு சுவாமிகள். எப்படி எம்பெருமானார் எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகளை ஏற்படுத்தினாரோ அதே போல மணவாள மாமுனிகள் எட்டு சுவாமிகளை அஷ்டதிக்கஜங்களாக ஏற்படுத்தினார். எப்படி இந்த அண்டத்தை எட்டு யானைகள் எட்டு பக்கமும் நின்று கொண்டு தாங்கி நிற்கிறதோ அதே போலே மணவாள மாமுனிகளை இந்த எட்டு சுவாமிகளும் எட்டு யானைகள் போல் நின்று தாங்குகிறார்கள். மாமுனிகளை ரட்சித்துக் கொண்டும் அவரை சதா சதா சர்வகாலமும் அனுபவித்துக் கொண்டும் நிற்கிறார்கள். ஆகையால் தான் இவர்களை நாம் அஷ்டதிகஜாச்சாரியர்கள் என்று அனுபவிக்கிறோம், கொண்டாடுகிறோம். இந்த எட்டு சுவாமிகளின் திருநாமங்களும் வானமாமலை ராமானுஜியர், பரவஸ்து பட்டர்பிரான்ஜியர், திருவேங்கட ராமானுஜியர், கோயில் கந்தாடை அண்ணன், பிரதிவாதி பயங்கரமண்ணா, எறும்பியப்பா, அப்பில்லார், அப்பிள்ளை. இந்த எட்டு சுவாமிகளும் மாமுனிகளை எப்படியெல்லாம் ஆசிரியித்தார்கள், இவர்கள் என்னென்ன கைங்கரியங்கள் எல்லாம் செய்தார்கள் என்று இனி நாம் மேற்கொண்டு அனுபவிக்க தொடங்குவோம். திருவாய்மொழி பிள்ளை அவருடைய சர்ம தசையிலே மணவாள மாமுனிகளை அழைக்கிறார். அப்பொழுது மாமுனிகள் சந்நியாசாசிரமத்தை ஸ்வீகரிக்கவில்லை. இவருக்கு அப்பொழுது அழகிய மணவாள நாயனார் என்னே திருநாமம். நாயனார் அழைக்கிறார் மற்றும் அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களையும் அழைத்து மாமுனியில் நிற்க வைத்து, இவரை நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இவர் யார் என்னால் எம்பெருமானாருடைய மறு அவதாரமாக விளங்கக்கூடியவர். ஆகையாலே நீங்கள் இவரை ராமானுசமுனியாகவே நினைக்க வேண்டும். இவருடைய திருவடி நிழலிலே நீங்கள் அனைவரும் ஒதுங்கி வாழ வேண்டும். இவர்தான் நம்முடைய அடுத்த தர்சன ஸ்தாபகர் என்று அனைவருக்கும் மாமுனிகளை காட்டிக் கொடுத்தார். உடனே மாமுனிகளை ஆச்சாரிய பீடத்திலே அமர்த்தி அவரை வாரீர் குலக்கொழுந்தே என்று அவரை அணைத்துக் கொண்டு ஜனகானாம் குலே கீர்த்திம் ஆகரிஷ்யதி மே சுதா சீதா பர்த்தாரமாசாத்ய ராமம் தசரதாத்மஜம். எப்படி ஜனக சக்கரவர்த்தியானவர் சீதா பிராட்டியும் சக்கரவர்த்தி திருமகனாரையும் பார்த்து பாரித்து நின்னாரோ அதே போலே இங்கே திருவாய்மொழி பிள்ளை மாமுனிகளை பார்த்து பாரித்து நின்னார். உடனே தெரிவித்தார், நம்முடைய பரம விலட்சணமான ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயமானது உம்மாலே மிகவும் பெருமையையும் புகழையும் அடையப் போகிறது. அருசமயச் செடியதனை அடியறுத்து செருகலியைச் சிறிது மரத் தீர்த்துவிட்டு தென்னரங்கர் செல்வமுத்தும் திருத்தி வைத்து மறையதனில் பொருளனைத்தும் வாய்மொழிந்து மாறன் உரை செய்த தமிழ் மறை வளர்த்து இந்த லீலா விபூதியை நித்திய விபூதியாகவே ஆக்கிக் கொண்டு நீர் வாழக்கடவீர். எப்படி முந்தைய அவதாரத்திலே எம்பெருமானாராக இருந்து திருவரங்கத்தை முத்திலும் திருத்தி தர்சனத்தை வளர்த்தீரோ அதே போல இப்பொழுதும் திருவரங்கத்திற்கு சென்று அங்கே திருவரங்க திருப்பதியை வளர்த்து கொண்டு நம்முடைய தர்சனத்தை வளரச் செய்வீர் என்று மாமுனிகளை பார்த்து கடாட்சித்தார் திருவாய்மொழி பிள்ளை. உடனே மாமுனிகளும் அவருடைய நியமனத்தை அப்படியே ஏத்து அதன்படி நடக்கச் செய்தார். பின்பு மணவாள மாமுனிகள், அதாவது அழகிய மணவாள நாயனார் ஆழ்வார் திருநகரியிலே எழுந்தருளியிருந்தார் தர்சனத் தலைவராக. இவருடைய புகழானது எட்டு திக்கும் பரவத் தொடங்கியது. அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களும் மாமுனிகளுடைய திருவடிகளை ஆசிரியிப்பதற்கு வந்தார்கள். அப்படி முதலிலே வந்து ஆசிரியித்தவர் அழகிய வரதர். இவர் வானமாமலை திவ்யதேசத்தைச் சேர்ந்தவர். பரம விலட்சணமான ஸ்ரீ வைஷ்ணவர். மாமுனிகளை ஆசிரியித்த பிறகு இந்த இந்த சம்சாரத்தினுடைய தாபத்தைக் கண்டு இதனை மிகவும் வெறுத்து போய் சந்நியாசாசிரமத்தை ஸ்வீகரித்துக் கொண்டு ஸ்ரீ ராமானுஜியர் என் என்ன திருநாமத்தையும் பெற்றார். இவர் எப்படி எழுந்தருளி இருந்தார் என்னால், நிழலும் அடிதாருமானோம். மணவாள மாமுனிகளுடைய திருவடி நிழலாக விளங்கினார். இவருக்கு பொன்னடிக்கால் ஜீயர் என்ன திருநாமமானது மிகவும் வசதியாக அமைந்தது. மணவாள மாமுனிகளின் பொன்னடியாகவே விளங்கினார். இவருடைய தனியிலே நாம் இதை அனுபவிக்கலாம். ரம்ய ஜாமாத்ரியோகீந்திர பாதரே காமயம் சதா. இவரே முதலிலே மாமுனிகளை ஆசிரியித்தவர். இவர் பொன்னடி பற்றுதான் அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களும் வரத் தொடங்கினார்கள். ஆகையால் கூட பொன்னடிக்கால் ஜீயரா ஜீயர் என்ற திருநாமமானது மிகவும் பிரசித்தியாக அமையும்படி இருக்கிறது. இவரே மணவாள மாமுனிகளின் அஷ்டதிக்கஜங்களிலே முதலிலே வந்து ஆசிரியித்தவர். இவர்தான் வானமாமலை ராமானுஜ ஜீயர். இவரை தொடர்ந்து இரண்டாவதாக வந்து ஆசிரியித்தவர் பரவஸ்து பட்டர்பிரான் ஜீயர். இவருடைய திருநாமம் கோவிந்த தாசரப்பர். இவர் எம்பெருமானாருடைய எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதியிலே ஒருவராக விளங்கக்கூடிய நடுவிலாழ்வான் சுவாமியின் திருவம்சத்திலே உதித்தவர். தந்தமிழோர் மண்ணு புகழ் தொண்டை மண்டலத்தில் வந்துதித்து தன்னுடைய வாச்சாரம் தப்பாமல் இந்நிலத்தில் ஆசரித்துக் காட்டி அரங்கத்தே சென்று புகுந்து ஈசரவனமேல் எம்பெருமான் வாசமலர்த்தாள் பரவும் மணவாள யோகி மலர்த்தாள் தனிலிரஞ்சி நன்னி நிலமேல் சிக்கனாகாரம் தெரிவிப்போம் என்ன யதீந்திர பிரவண பிரபாவத்திலே ஒரு அற்புதமான வாக்கியம். இவர் தொண்டை மண்டலத்திலே திருவதரித்தவர்.
அங்கிருந்து திருவரங்கத்திற்கு வந்து மணவாள மாமுனிகளின் பெருமைகளெல்லாம் அறிந்து பெரிய பெருமாளை தொழும் மணவாள மாமுனிகளின் திருவடிகளை வந்து ஆசிரியித்தவர். இவர் எப்படி விளங்கினார் என்னால் எம்பெருமானாருக்கு எப்படி எம்பார் விளங்கினாரோ, அதாவது ராமானுஜ பதச்சாயா கோவிந்தாஹ்வானபாயினி, எம்பெருமானாருடைய திருவடி நிழலாக விளங்கினார் எம்பார். அதே போலே இங்கே மணவாள மாமுனிகளின் திருவடி நிழலாக விளங்கினார் பரவஸ்து பட்டர்பிரான்ஜியர். இவருடைய தனியனிலே இந்த வைபவத்தை நாம் அனுபவிக்கலாம். ரம்ய ஜாமாத்ரி யோகீந்திர பாத சேவை கதாரகம் பட்டநாத முடிம் வந்தே வாத்சல்யாதி குணார்ணவம். ரம்ய ஜாமாத்ரி யோகீந்திர பாத சேவை கதாரகம், மணவாள மாமுனிகளின் அந்த திருவடிகளை சேவித்துக் கொண்டு அதனாலே வாழக்கூடியவர் பரவஸ்து பட்டர்பிரான்ஜியர். ஒரு சமயம் இவர் திருவாடிப்பூர நன்னாளிலே சூடி கொடுத்த நாச்சியாரின் திருமாலை பிரசாதங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு மாமுனிகளுக்கு சமர்ப்பிக்கிறார். அதனாலே மணவாள மாமுனிகள் உகந்து இவருக்கு பட்டர்பிரான் தாசர் என்று திருநாமத்தை சூட்டினார். இவர் சந்நியாசாசிரமத்தை ஸ்வீகரித்தபடியாலே பட்டர்பிரான்ஜியர் என்று திருநாமத்தை பெற்றார். இவருக்கு மோர்முன்னாரையன் என்ன திருநாமமானது மிகவும் பிரசித்தி. மணவாள மாமுனிகள் கடைசியாக அமுது செய்த மோர் பிரசாதத்தை இவர் அதிலே அந்த இலையிலே முதலிலே மோர் பிரசாதத்தை உண்பாராம். பின்பு மேற்கொண்டு அதிலே பிரசாதத்தை சேர்த்து நெலியமுது முதலான பிரசாதங்கள் எல்லாம் உண்பார். ஏனென்றால் மணவாள மாமுனிகள் அமுது செய்த பிரசாதத்தினுடைய சுவையானது மாறாமல் இருப்பதற்கு மாமுனிகளுடைய பிரசாதத்தை எடுத்துக் கொள்வதற்காக போனகம் செய்த சேடம் தருவரேல் புனித மன்னே மாமுனிகளின் சேஷ பிரசாத சேஷ பிரசாதத்தை உண்டு மோர் பிரசாதத்தை முதலிலே உண்ணபடியாலே இவருக்கு மோர் முன்னாரையன் என்ன திருநாமமானது மிகவும் பிரசித்தியாக அமைந்தது. ஒரு சமயம் மேலக்கோட்டையிலிருந்து இரண்டு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எழுந்தருள் இருந்தார்கள். ஒருவர் தோழப்பர், மற்றொருவர் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். இந்த இருவருமே சகோதரர்கள். பெரிய பெருமாளை சேவிப்பதற்கு வந்திருந்தார்கள். அப்பொழுது மாட வீதிகளிலே இந்த இரண்டு பேரையும் சந்திக்கிறார் பட்டர்பிரான்ஜியர். சந்தித்து, நீங்கள் மணவாள மாமுனிகளை சேவிக்க வேண்டாவா என்று கேட்க, உடனே அவர்களும் மாமுனிகளை சேவிக்க வேண்டும் என்று பட்டர்பிரான்ஜியர் அந்த இருவரையும் மடத்திற்கு அழைத்துச் செல்கிறார். அங்கே சென்றவுடன் மாமுனிகளுடைய அந்த வடிவை கண்டு சேவித்து நின்றார்கள்.
திருமலையிலிருந்து ஒரு சுவாமி எழுந்தருளியிருந்தார். இவர் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி திருவம்சத்திலே உதித்தவர். இவருடைய திருநாமம் அன்னராயர். இவருடைய திருத்தாயார் ஆய்ச்சி. இவருடைய திருத்தாயாருடைய சொல்லினாலே இவர் மாமுனிகளை ஆசிரியிக்க வந்தார். அப்பொழுது மாமுனிகள் பரவஸ்து பட்டர்பிரான் ஜெயரை பார்த்து தெரிவிக்கிறார், ராமஸ்ய தக்ஷிணோ பாகுஹு. எப்படி ராமபிரானுக்கு வலது கையாக லக்ஷ்மணர் விளங்கினாரோ அதே போலே நீர் நம்முடைய வலது கை ஸ்தானத்திலே எழுந்திருக்கக்கூடியவர். ஆகையாலே நீர் இந்த அன்னாராயரையும் மற்றும் மேல்கோட்டையில் வந்திருக்கக்கூடிய தோழப்பர் மற்றும் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் இந்த மூவரையும் உம்முடைய சிஷ்யராக்கிக் கொண்டு இவர்களுக்கு நீர் பஞ்சசம்ஸ்காரங்களை செய்து கொண்டு ரகசியத்ரயத்தையும் இவர்களுக்கு அருளி செய்து நம்முடைய தர்சனத்திலே இவர்களை கொண்டு காரியங்களை செய்து செய்து கொள்ளும் என்று பட்டர்பிரான்ஜியரை பார்த்து மாமுனிகள் நியமித்தார். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது? மாமுனிகளுக்கு வலது கையாக விளங்கினார் பரவஸ்து பட்டர்பிரான்ஜியர். மாமுனிகளின் கிருபையால் இவர் மிகவும் உயர்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு ரகசிய கிரந்தத்தை அருளினார். அதுதான் அந்திமோபாய நிஷ்டை. மிகவும் உயர்ந்ததாக கருதக்கூடியது இந்த கிரந்தம். இப்படி இரண்டாவதாக வந்து ஆசிரியித்தவர் பரவஸ்து பட்டர்பிரான்ஜியர். இவரை தொடர்ந்து மூணாவதாக ஆசிரியித்தார் கோயில் கந்தாடை அண்ணன் சுவாமி. இவர் முதலியாண்டானுடைய திருவம்சத்திலே உதித்தவர். ஒரு சமயம் பெரிய பெருமாள் இவருடைய சொப்பனத்திலே தோன்றி நமக்கு அந்தரங்க கைங்கரியம் செய்திருக்கக்கூடிய திருவனந்தாழ்வான் இந்த நில உலகத்திலே மணவாள மாமுனிகளாக வந்து திருவதரித்துள்ளார். இவரே எம்பெருமானாருடைய மறு அவதாரம். நீர் இவருடைய திருவடிகளை ஆசிரியிக்க வேணும் என்று பெரிய பெருமாள் அண்ணன் சுவாமியுடைய சொப்பனத்திலே ஆணையிட்டார். உடனே அண்ணன் சுவாமியும் பெரிய பெருமாளுடைய ஆணையை அப்படியே ஏத்து உடனே மாமுனிகளை ஆசிரியித்தார். இவரோடு சேர்ந்து இவருடைய கோத்திரத்திலே நூத்தி இருபது திருநாமங்கள் மாமுனிகளை ஆசிரியித்தார்களாம். மாமுனிகளின் சிஷ்யர்களிலே மிகவும் பிரதானமாக விளங்கக்கூடியவர் இவர் ஒருவரே. ஏனென்றால் இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பானது அப்படிப்பட்டது. பெரிய பெருமாள் அண்ணன் சுவாமிக்கு ஒரு திருநாமத்தை சூட்டினார். ஜீயரண்ணன் என்ன திருநாமம். ஜீயரிடம் அன்புள்ள அண்ணன் என்ன பொருள். அதாவது மாமுனிகளிடம் அண்ணனுக்கிருந்த அந்த அன்பை கண்டு பெரிய பெருமாள் இப்படி திருநாமத்தை சாட்டினார். இதே போல தேவப்பெருமாளும் ஒரு திருநாமத்தை சூட்டினார். அண்ணன்ஜியர் என்ன திருநாமம். மணவாள மாமுனிகளுக்கு அண்ணனிடத்திலே இருக்கக்கூடிய அந்த அன்பை கண்டு தேவப்பெருமாள் அண்ணன்ஜியர் என்ன திருநாமத்தை சூட்டினார்.
அண்ணனுக்கு நிரூபகம் மாமுனிகள் சம்பந்தம், மாமுனிகளுக்கு நிரூபகம் அண்ணனுடைய சம்பந்தம். ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜம் ச என்பது போலே ராமனையிட்டு இளைய பெருமாளுக்கு பெருமை அவருடைய தம்பி என்ன, லக்ஷ்மணரையிட்டு பெருமாளுக்கு பெருமை அவருடைய அண்ணன் என்ன. ஆக இதிலிருந்தே நமக்கு நன்கு தெரிகிறது, இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த அன்பானது மிகவும் பிரசித்தியாக அமைந்தது. அதனால்தான் அண்ணன் சுவாமி மாமுனிகளின் பிரதான சிஷ்யராக விளங்கினார். இப்படி மூணாவதாக வந்து ஆசிரியித்தார் கோயில் அண்ணன். அண்ணன் சுவாமி பதிமூன்று பாசுரங்களினாலே கண்ணினும் சிறுத்தாம்பு என்ன ஒரு அற்புதமான திவ்ய பிரபந்தத்தை அருளிச் செய்துள்ளார். இதை தவிர வரவரமுனி அஷ்டகம், உபதேசரத்தினமாலைக்கு தனியன் இப்படி பற்பல கிரந்தங்களை அருளிச் செய்துள்ளார். இவரை தொடர்ந்து நான்காவதாக வந்து ஆசிரியித்தார் எறும்பியப்பா. இவருக்கு தேவராஜகுரு என்று திருநாமம். இவர் திருக்கடிகை சோளிங்கர் திவ்யதேசத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய எறும்பியன் என்கிற கிராமத்திலே திருவதரித்தார். அதனாலே இவருக்கு எறும்பியப்பா என்று திருநாமமானது மிகவும் பிரசித்தியாக அமைந்தது. இவர் முடும்பை நம்பியனுடைய திருவம்சத்திலே உதித்தவர். மாமுனிகளின் பெருமைகளையெல்லாம் கேட்டு இவரை நாம் சேவித்தே தீர வேண்டும் என்று உடனே திருவரங்கத்திற்கு சென்றார். அங்கே மாமுனிகளை சேவிக்கிறார். அன்னை தினம் திருவாய்மொழியின் முதல் பத்து முதல் பாசுரம் உயர்வர உயர்நலம் இதனுடைய காலக்ஷேபம். இதிலே எம்பெருமானுடைய பரத்வத்தை எல்லாம் நன்கு எடுத்துரைக்கிறார். இதை கேட்டவுடன் எறும்பியப்பாவிற்கோ ஒரே வியப்பு. இவரை நாம் தமிழ் மொழியிலல்லவா சிறந்தவர் என்று நினைத்திருந்தோம், ஆனால் இவர் உபய வேதாந்தத்திலும் வல்லவராய் திகழ்கிறாரே என்று வியந்து போனாராம். உடனே மாமுனிகளை சேவிக்கிறார். மாமுனிகளும் இவரை குளிர கடாட்சித்து நீர் இங்கேயே பிரசாதம் எடுத்துக் கொள்ளலாமே என்று சொல்ல உடனே எறும்பியப்பாவிற்கோ ஒரே தர்ம சங்கடமாயித்து. ஏனென்னால் சாமானிய சாஸ்திரமானது ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறது. எத்யன்னம் யதி பாத்திரஸ்தம் யதினா பிரேசிதம் சயத் அன்னத்ரயம் ந போக்தவ்யம் புக்த்வா சாந்திராயணம் சரேத். சந்நியாசிகளுடைய அன்னத்தையும் சந்நியாசிகளுடைய பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்னத்தையும் சந்நியாசிகளால் அனுப்பப்பட்ட அன்னத்தையும் இப்படி இந்த மூணு விதமான அன்னத்தை யாராவது உண்டார்களேயானால் அவர்கள் சாந்திராயண விரதத்தை அனுஷ்டிக்க வேணும் என்று சாமானிய சாஸ்திரம் சொல்கிறது. இதை மனதில் கொண்டுதான் எறும்பியப்பா மாமுனிகளின் பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளாமல் யாரிடத்திலும் சொல்லிக் கொள்ளாமல் தம்முடைய ஊரிற்கே புறப்பட்டார். மறுநாள் காலை எம்பெருமானுக்கு திருவாராதனம் செய்ய வேண்டும். ஆகையால் திருக்காப்பை நீக்குகிறார். எவ்வளவோ பிரயத்தனம் பண்ணி பார்க்கிறார். ஆனால் எம்பெருமானுடைய திருக்கதவுகள் திறக்க முடியவில்லை. இவருக்கோ ஒரே வருத்தம், என்ன அபச்சாரப்பட்டேனோ என்று தெரியவில்லையே என்று எம்பெருமானும் எதுவும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் தாமும் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் அன்னை தினம் உறங்குகிறார்.
இவருடைய சொப்பனத்திலே அவருடைய திருவாராதன எம்பெருமானான சக்கரவர்த்தி திருமகனார் தோன்னி, நீர் செய்தது தவறு, எப்பேற்பட்டவர் மாமுனிகள், அவர் ஆதிசேஷனுடைய திரு அவதாரம், எம்பெருமானுடைய எம்பெருமானாருடைய மறு அவதாரமாக விளங்கக்கூடியவர், அவருடைய பிரசாதத்தை நீர் எடுத்துக் கொள்ளாமல் வந்துவிட்டீரே என்று நாரதருடைய சரித்திரத்தை தெரிவித்து, போனகம் செய்த சேடம் தருவரேல் புனித மண்ணே, இதை நீர் மறந்து விட்டீரா? மாமுனிகளின் இடத்திலே அபராத க்ஷமாபணம் வாங்கும் வரை உம்முடைய கையால் நாம் திருவாராதனம் கொள்ளோம் என்று பெருமாள் அவருடைய சொப்பனத்திலே சொல்ல, அடுத்த க்ஷணமே எறும்பியப்பா எழுந்து, ஐயோ இப்படி அபசாரப்பட்டேனே என்று திருவரங்கத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். அங்கே மாமுனிகளை தண்டன் சமர்ப்பித்து மாமுனிகளும் லோச்சனாபியாம் பிபன்னிவ இவரை குளிர கடாட்சித்தார். எறும்பியப்பா அண்ணன் சுவாமியின் துணை கொண்டு மாமுனிகளின் திருவடிகளை ஆசிரியித்தார். அந்த நொடி தொடங்கி மாமுனிகளை விட்டு பிரியாதே அவருக்கு அனைத்து விதமான கைங்கரியங்களையும் செய்து கொண்டு வந்தார். மணவாள மாமுனிகள் விஷயமாக பூர்வ தினச்சரியை உத்தர தினச்சரியை என்று இரண்டு ஸ்தோத்திரங்களை அருளி செய்தார். மணவாள மாமுனிகள் காலை எழுந்ததிலிருந்து மதியம் வரை என்னெல்லாம் செய்வாரோ என்று பூர்வ தினச்சரியிலே அதை அருளி செய்து, மதியத்திலிருந்து இரவு தூங்கும் வரை என்னெல்லாம் செய்வாரோ அதை உத்தர தினச்சரியிலே அருளி செய்து, இப்படி இரண்டு ஸ்தோத்திரங்களை அருளி செய்தார். இதை தவிர வரவரமுனி சதகம், வரவரமுனி சம்பு, உபதேசரத்தின மாலைக்கு கடைசி பாசுரமாக அமைந்துள்ள மன்னுயிர்கால் இங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமல் அப்போதுகரை உன்னி சிரத்தாலே தீண்டில் அமானுவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன் என்று கடைசி பாசுரத்தை அற்புதமாக அருளி செய்தார். இப்படி பற்பல கிரந்தங்களை அருளி செய்தார் மணவாள மாமுனிகள் விஷயமாக. சௌமிய ஜாமாத்ரி யோகீந்திர சரணாம்புஜ ஷட்பதம், எப்படி வண்டானது தாமரை மலரையே சுற்றி கொண்டு வருமோ அதே போலே இங்கே மணவாள மாமுனிகளின் திருவடியே சுத்தி கொண்டு வந்தார் எறும்பியப்பா. மாமுனிகளின் திருவடிகளை விட்டு பிரியாதே அதையே சேவித்துக் கொண்டு வாழ்ந்தார் எறும்பியப்பா. இவருக்கடுத்து ஐந்தாவதாக வந்து ஆசிரியித்தவர் திருவேங்கட ராமானுஜ ஜீயர். எம்பெருமானார் திருவேங்கடமுடையானுடைய கைங்கரியங்களெல்லாம் சரிவர நடத்துவதற்காக ஸ்ரீ சேனாதிபதி ஜீயர் என்கிற ஒரு ஏகாங்கியை நியமித்தார். அவருக்கே சந்நியாசாசிரமத்தை கொடுத்து அப்பன் திருவேங்கட சடகோபஜீயர் என்ன திருநாமத்தையும் சாத்தி அவருக்கு கோயில் நிர்வாகங்களை எல்லாம் கொடுத்தார். பின்னர் அவருக்கு கீழே நாலு ஏகாங்கிகளையும் நியமித்தார் எம்பெருமானார். இவருக்கு கோயில் கேள்வி ஜீயர் என்று இன்னொரு திருநாமம் உண்டு. ஒரு ஜீயர் சுவாமி அடுத்து மற்றொரு ஜீயர் சுவாமி வருவதற்கு சமமாக இருப்பதால் மணவாள மாமுனிகள் பெரிய கேள்வி ஜீயர், சிறிய கேள்வி ஜீயர் என்று இரண்டு ஜீயர்களை நியமித்து பெரியவருக்கடுத்து சிறியவர் என்னும் விதமாக இதிலே திருவேங்கட ராமானுஜியரை திருவேங்கடமுடையானுடைய கைங்கரியத்திற்காக நியமித்தார் மணவாள மாமுனிகள். அப்பிள்ளார் அப்பிள்ளை இந்த இருவருமே கோயிலண்ணன் சுவாமி மணவாள மாமுனிகளை ஆசிரியித்தார் என்கிற விஷயத்தை கேட்டு அப்பிள்ளார் முதலிலே வந்து மணவாள மாமுனிகளை ஆசிரியித்தார். இவருக்கு ராமானுஜன் என்று திருநாமம். இவர் மாமுனிகளின் விஷயமாக அவரை பற்றி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் தெரிவிக்கும்படியாக பதினோரு பாசுரங்களை கொண்ட சம்பிரதாய சந்திரிகை என்கிற ஒரு கிரந்தத்தை அருளி செய்துள்ளார். ஏழாவதாக இருக்கக்கூடிய அப்பிள்ளை இவர் இவருக்கு திருநாமம் பிரணதார்த்திஹரர். இவரும் அண்ணன் சுவாமி மாமுனிகளை ஆசிரித்தபடியால் இதை கேட்டு அப்பிள்ளை இவரும் வந்து மாமுனிகளின் திருவடிகளை வந்து ஆசிரியித்தார். இவர்தான் மாமுனிகளின் விஷயமாக வாழி திருநாமத்தை அருளி செய்துள்ளார். செய்ய தாமரை தாழினேவாலியே என்று தொடங்கக்கூடிய இந்த அற்புதமான வாழி திருநாமத்தை அருளி செய்தவர் அப்பிள்ளை. எட்டாவதாக இருக்கக்கூடிய பிரதிவாதி பயங்கர மன்னா இவர் திருவேங்கடமுடையானுக்கு தீர்த்த கைங்கரியங்களை செய்து கொண்டு வந்தார். அப்பொழுது திருவரங்கத்திலே ஜீயர் மடத்திற்கு மணவாள மாமுனிகள் ஒரு நன்கு வாதம் செய்வதற்கு தகுந்த ஒரு சுவாமி வேணும் என்று பார்த்து கொண்டு வருகையிலே அப்பொழுது அங்கிருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருமலையிலே திருவேங்கடமுடையானுக்கு பிரதிவாதி பயங்கரம் அண்ணா என்கிற சுவாமியானவர் கைங்கரியம் செய்து கொண்டு வருகிறார். அவர் இதற்கு நல்ல தகுதியானவர் என்று சொல்ல உடனே அவருக்கு பட்டோலை அனுப்ப வேண்டும் என்று பட்டோலை எழுதி இரண்டு ஸ்ரீ வைஷ்ணவர்களை திருவேங்கடமலைக்கு அனுப்பி வைத்தார் மணவாள மாமுனிகள். அந்த சமயத்திலே திருவேங்கடமலையிலே பிரதிவாதி பயங்கரம் அண்ணா திருவேங்கடமுடையானுக்கு ஆகாச கங்கையிலிருந்து தீர்த்தம் எடுத்துக் கொண்டு வந்து தீர்த்த கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது திருவரங்கத்திலிருந்து ஒரு சுவாமி எழுந்தருளியிருந்தார். அந்த சுவாமி அவர் மணவாள மாமுனிகளின் பெருமைகளையும் அவருடைய கல்யாண குணங்களையும் நன்னாக எடுத்துரைத்துக் கொண்டு வந்தார் வந்தார். மாமுனிகளும் இதை கேட்டுக்கொண்டே தீர்த்த குடத்திலே தீர்த்த பரிமளத்தை சேர்ப்பதற்கு மறந்துவிட்டார். இந்த தீர்த்தத்தை கொண்டே அர்ச்சக சுவாமிகள் திருவேங்கடமுடையானுக்கு திருவாராதனங்களும் திருமஞ்சனாதிகளும் செய்து விட்டார்கள். உடனே அப்பொழுதுதான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவிற்கு ஞாபகம் வந்தது. ஐயோ, இப்படி அவசாரப்பட்டோமே என்று இதை தெரிவிப்பதற்காக ஓடோடி சென்றார். ஆனால் அங்கேயோ திருவாராதனங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. உடனே திருவேங்கடமுடையான் தெரிவித்தார், அண்ணனே, இனி தினம் தீர்த்தம் எப்பொழுதும் போல் இல்லாமல் மிகவும் பரிமளத்தோடு ருச்சியோடு இருந்தது என்று அர்ச்சகமுகேன தெரிவிக்க இதை கேட்டு பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவோ மிகவும் வியந்து போனார். ஏனென்றால் இதற்கெல்லாம் காரணம் மாமுனிகளுடைய பிரபாவங்கள் தான். இவ்வளவு பெருமைகளுடைய மாமுனிகளை நாம் சேவித்தே தீர வேண்டும் என்று உடனே திருவரங்கத்திற்கு புறப்பட்டார். அப்படி வரும் வழியிலே தேவப்பெருமாளை மங்களாசனம் செய்தருள்கிறார்.
அதே சமயத்திலே திருவரங்கத்திலிருந்து இரண்டு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் புறப்பட்டார்களே, அவர்களும் காஞ்சிபுரத்தை வந்தடைந்தார்கள். அங்கே பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவை பார்த்து இந்த பட்டோலையை காட்ட அவரும் மிகவும் மகிழ்ந்து உடனே திருவரங்கத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். அங்கே மாமுனிகளை பார்த்து தண்டம் சமர்ப்பித்து மாமுனிகளும் அண்ணாவை குளிர கடாட்சித்து பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவும் மணவாள மாமுனிகளுடைய திருவடிகளை ஆசயித்தார். மணவாள மாமுனிகள் பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவிற்கு ஸ்ரீபாஷி சிம்மாசன பட்டாபிஷேகத்தை செய்து வைத்தார். இப்படியாக இந்த எட்டு சுவாமிகளும் மணவாள மாமுனிகளை வந்து ஆசிரயித்தார்கள். இந்த எட்டு பேரும் என்னென்ன கைங்கரியங்கள் எல்லாம் செய்தார்கள், மாமுனிகளுக்கு என்ன ஸ்தானத்திலே எழுந்தருளியிருந்தார்கள் என்று மேற்கொண்டு சுருக்கமாக பார்ப்போம். பால்யாத் பிரபுதி சுஷ்ணிக்தஹா இந்த வார்த்தையானது சக்கரவர்த்தி திருமகனார் லக்ஷ்மணனை பார்த்து அருள் செய்த வார்த்தை. ஸ்ரீராமபிரான் பால்ய வயது தொடங்கி அவருடைய கடைசி காலம் வரை எப்படி லக்ஷ்மணன் அவருக்கு கைங்கரியங்களை எல்லாம் செய்தாரோ அதே போலே மணவாள மாமுனியுடைய சந்நியாசாசிரமம் ஸ்வீகரிப்பதற்கு முன்பே அவரை ஆசிரயித்து அவருக்கு கடைசி காலம் வரை அனைத்து விதமான கைங்கரியங்களையும் செய்து கொண்டு வந்தார் வானமாமலை ஜீயர். அடுத்து இரண்டாவதாக கந்தாடை அண்ணன் சுவாமி. இவர் ராமானுஜ முனீந்திரஸ்ய ஸ்ரீமான் தாசரதிர்யதா. எப்படி எம்பெருமானாருக்கு முதலியாண்டான் எழுந்தருளியிருந்தாரோ, எம்பெருமானாருடைய பாதுகாஸ்தானத்திலே முதலியாண்டான் எழுந்தருளியிருந்தாரோ, அதே போல மணவாள மாமுனிகளுக்கு பாதுகாஸ்தானத்தில் எழுந்தருளியிருந்தவர் கோயிலண்ணன் சுவாமி. அது மட்டுமல்லாமல் அத்தியந்தம் பிரீத்தி விஷய பூதராய் எழுந்தருளியிருந்தார். அதாவது அண்ணன் சுவாமி மிகவும் அன்போடு இருந்தார் மாமுனிகளிடத்திலே. அதை காட்டிலும் மணவாள மாமுனிகள் அண்ணனிடத்திலே மிகவும் அன்போடு இருந்தார். மூன்றாவதாக எறும்பியப்பா. இவர் வடுகநம்பி ஸ்தானத்திலே எழுந்தருளி இருந்தார். எப்படி எம்பெருமானாருக்கு வடுகநம்பி இருந்தாரோ, வடுகநம்பி தெய்வமத்தறியாதவராயிருந்தார். தமக்கு தெய்வம் எல்லாம் எம்பெருமானார்தான் என்றிருந்தார். அதே போலே வடுகநம்பியைப் போலே இங்கே மணவாள மாமுனிகளுக்கு எறும்பியப்பா எழுந்தருளி இருந்தார். அடுத்து பிரதிவாதி பயங்கர மன்னா. இவர் கூரத்தாழ்வான் போலே எழுந்தருளியிருந்தார். எம்பெருமானாருக்கு ஸ்ரீபாஷ்யத்தை எழுதுவதற்கு கூரத்தாழ்வான் உஷா துணையாக இருந்தார். அதே போலே மணவாள மாமுனிகளுக்கும் இங்கே ஸ்ரீபாஷ்யத்திற்கு உஷா துணையாக இருந்தவர் பிரதிவாதி பயங்கர மன்னா. அடுத்து அப்பிள்ளை. இவர் தமிழ் மொழியிலே வல்லவராய் இருந்தபடியாலே இவர் மணவாள மாமுனிகளுக்கு திருவாய்மொழி முதலான திவ்ய பிரபந்தங்களுக்கு உதவியாயிருந்தார். அதை தவிர மாமுனிகளின் நியமனத்தாலே இயற்பாவில் முதல் ஐந்து அந்தாதிகளுக்கு வியாக்கியானமிட்டுள்ளார். எதிராத விம்சதிக்கும் வியாக்கியானமிட்டுள்ளார். அடுத்து அப்பிள்ளார். இவர் மடத்தினுடைய ஸ்ரீ காரியமாக விளங்கினார். மடத்தினுடைய அனைத்து பொறுப்புகளையும் ஏற்று சரிவர நடத்தி கொண்டு இருந்தார். மாம் மணவாள மாமுனிகளுக்கு உண்டான பிக்ஷா கைங்கரியத்திற்கு அந்த அமுது பிரசாதங்கள் எல்லாம் சரியாக வருகிறதா என்று பார்த்து கொண்டு அனைத்தையும் நிர்வகித்துக் கொண்டு வந்தார் அப்பிள்ளார்.
அடுத்ததாக இருக்கக்கூடியவர் பரவஸ்து பட்டர்பிரான்ஜீயர். இவர் எப்படி எம்பெருமானாருக்கு எம்பார் எழுந்தருள் இருந்தாரோ அதே போலே இங்கே பரவஸ்து பட்டர்பிரான்ஜீயர் மணவாள மாமுனிகளுக்கு திருவடி நிழலாக விளங்கினார். இப்படி ஒவ்வொரு சுவாமிகளும் மணவாள மாமுனிகளுக்கு அத்தாணி சேவகம் செய்து கொண்டு மாமுனிகளின் திருவடி நிலையே கதி எண்ணி இருந்தார்கள். பாராறுமங்கை திருவேங்கடமுனி பட்டர் பிரான் ஆராமம் சூழ் கோயில் கந்தாடையண்ணன் எறும்பியப்பா ஏறாரும் அப்பிள்ளை அப்பிள்ளார் வாதி பயங்கரர் என் பேரார்ந்த திக்கயன் சூழ் வரயோகியைச் சிந்தியுமே. இப்படி இந்த அஷ்டதிக்கஜங்களும் சூழ்ந்திருக்கக்கூடிய மணவாள மாமுனிகளை சிந்தித்துக் கொண்டும் எப்படி இவர்களெல்லாம் மணவாள மாமுனிகளுக்கு கைங்கரியங்கள் எல்லாம் செய்து கொண்டு அவருடைய திருவடி நிலையே கதியாக இருந்தார்களோ அதே போல நாமும் மாமுனிகளுடைய திருவடி நிலையை வணங்கிக் கொண்டு வாழ்வோமாக என்று கூறி அடியேன் இவ்வுரையை தலை கட்டுகிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்கலம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.